கழுத தேர்ந்து கட்டருமான கதையா திமுகவுடன் சேர்ந்து தேமுதிமுகன்ற ஒரு கட்சியும் அழிய போகிறது. இப்போ தேமுதிமுக உள்ள வந்ததுக்கான ரீசன் போறதை பார்த்தா காங்கிரஸ் அநேகமாக அதிலிருந்து கிழண்டி விட்டு வெளியே போய்விடும். விஜயகாந்த் மனசாட்சிக்கு விரோதமாக தேமுதிமுக போய் ஒரு கூட்டணியில் இணைந்திருக்கிறது. எந்த காலத்திலும் ஒட்டும் இல்லம் உறவு இல்லைன்னு சொன்ன திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகளுடன் கம்யூனிஸ்டுடனோ விஜயகாந்த் வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததுக்கான முக்கிய குறிக்கோளே.
Ottran Cheithi நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கேன் ஜி.
இந்த கூட்டணி குழப்பங்கள் வந்து தொடர்ந்து நீடிச்சுட்டே இருந்து தேமுதிக எந்த பக்கம் போவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது இன்னைக்கு வந்து அறிவாலயம் போயிட்டு முதல்வரை சந்திச்சு அந்த கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, தேமுதிமுக வந்து அதுக்கு எதனால் போனாங்கன்றது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா, ஏற்கனவே தேமுதிமுக இந்த அளவு ஒரு மக்கள் செல்வாக்கு இல்லாமல் போனதுக்கு ஒரு காரணமான கட்சிகள் உள்ள கூட்டணியில் போய் அவங்க சேர்ந்திருக்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. விஜயகாந்த் சிங்கம் மாதிரி இருந்தார். சும்மா இருந்த சிங்கத்தை வழியை இழுத்துட்டு வந்து, கேப்டன் இழுத்துட்டு வந்து மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியை ஆரம்பித்து அதில் வந்து திருமான விடுதலை சிறுத்தைகள், 2 கம்யூனிஸ்ட்டு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ, இந்த 4 பேர் சேர்ந்து நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அவரை உருவேற்றி அவர் இருக்கிற சொத்தையெல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி டெபாசிட் கூட வாங்காமல் எல்லாம் தோத்தாங்க.
வைகோ.
அதில் உருப்படியாக வைகோ அவர்கள் மட்டும் நிற்காமல் தப்பிச்சுக்கிட்டார். கடைசி நேரத்தில் நான் கலிங்கப்பட்டியில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை எனக்கு நான் நிற்கலைன்னு சொல்லிட்டு அழகாக எஸ்கேப் ஆகிட்டு மக்கள் நல கூட்டணி 4% ஓட்டு கூட வாங்காமல் படுதோல்வியை சந்திச்சது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த படுதோல்வி சந்தித்த அதே மக்கள் நல கூட்டணி இருக்கிற அதே கட்சியுள்ள போயிட்டு நீங்கள் தேமுதிமுக சேர்ந்து பிரேமலதா மேடம் சேர்ந்திருக்கிறது வருத்தத்தக்கது. மிகப்பெரிய தோல்வி அவர்கள் தழுவுவார்கள். ஏன் அப்படின்னா, நீங்கள் எந்தெந்த மக்கள் நல கூட்டணி வைத்து உங்களை வந்து செல்லா காசா ஆக்கின கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியில் அங்கே இருக்குது, 2 கம்யூனிஸ்ட் அங்கே இருக்குது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே இருக்குது, ஒருத்தர் மட்டும் இல்லை, தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த வாசன் மட்டும் எங்களோட இருக்கார். அப்போ பெரும்பான்மையான கட்சிகள் உள்ள கட்சியில் போயிருக்கீங்க. விஜயகாந்த் வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததுக்கான முக்கிய குறிக்கோளே திமுக வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக தான். அவருடைய மண்டபத்தை கை வச்சோன்னு தான் அவர் கோபம் வந்துச்சு, அவர் தான் ஆரம்பிக்கிறார். அவர் உயிரோடு இருந்த காலத்திலும் அவர் மறைந்த காலத்தில் போன எலெக்ஷன் வரையும் 2021 எலெக்ஷன் வரையும் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முறை கூட திமுகவோட கூட்டணி வச்சதில்லை. போன வாட்டி வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனில் அஇஅதிமுக கூட்டணி வச்சு விஜயபிரபான் வெறும் 2500 ஓட்டில் தோத்தார்.
ம். ம். விருதுநகர்ல.
அதற்கு முன்னாடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வச்சாங்க, படுதோல்வியை சந்திச்சாங்க, 1% ஓட்டு கூட வரல அவங்களுக்கு.
ம்.
இப்படி வந்து இந்த பக்கம் பேசி அந்த பக்கம் பேசி கடைசியில் நட்டாத்துல விட்டாங்க. இப்போ போய் சேர்ந்துருக்காங்க.
ம்.
மேபி ராஜ்யசபா தரேன்னு ப்ராமிஸ் பண்ணாங்களா இல்லை என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
ம். ம். ம்.
எங்கிருந்தாலும் வாழ்க. ஆனால் இன்றைக்கு ஒரு ஆன்டி இன்கம்சி உள்ள ஒரு கட்சியுடன் சேர்ந்து கழுத தேர்ந்து கட்டருமான கதையாக திமுகவுடன் சேர்ந்து தேமுதிமுகன்ற ஒரு கட்சியும் அழிய போகிறது.
சார், அதிமுகவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
எல்லாரும் பேச்சுவார்த்தை அரசியல் நடத்துகிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வரையும் விஜயகாந்தனுடைய நிலைப்பாடுலேருந்து அவங்க தவறியிருக்காங்கன்னு சொல்கிற விஜயகாந்த் நிலைப்பாடு என்னன்னா, இனிமேல் எக்காரணத்தொண்டும் மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகளுடன் கூட்டணி சேரக்கூடாது, ஃபர்ஸ்ட் நிலைப்பாடு. ரெண்டாவது நிலைப்பாடு, மண்டப இடிச்சதிலிருந்து திமுக எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி திமுகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு தான் நிலைப்பாடு. இப்போ அந்த நிலைப்பாடு டோட்டலாக மாறிடுச்சுல, கட்சியினுடைய ஆணி வேறே ஆட்டம் கண்டுருச்சுல, திமுகவுடன் சேரக்கூடாதுன்னு நிலைப்பாடு சேர்ந்துட்டாங்க. மக்கள் நல கூட்டணியில் இருக்கக்கூடிய சேரக்கூடாதுன்னு தான் போன வாட்டி அவங்க எங்கேயுமே போகாம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் போய் கூட்டு சேர்ந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்க இந்த வேடை. போன வாட்டி அவங்க வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில் அஇஅதிமுக கூட்டணியில் இருந்தாங்க 2024. 21 அவங்க வந்து மக்கள் நல கூட்டணி சம்மந்தப்பட்ட இருக்க எந்த கட்சிக்கும் போகாம துண்டா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்றாங்க. அங்கதானே சேர்த்தாங்க. அப்ப ஏன் அப்படி சேர்றாங்கன்னா, இந்த கட்சி சம்மந்தப்பட்டல போனா நமக்கு தோல்வியை தரும், திமுகவுடன் போனா தோல்வியை தரும் தான் அவங்களுக்கு இதனால நினைச்சிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு சீட்டுக்கு ஆசைப்பட்டாங்களோ, பணத்துக்கு ஆசைப்பட்டாங்களோ, இல்லாட்டி ராஜ்யசபாவுக்கு ஆசைப்பட்டாங்களோ எனக்கு தெரியல, அது அவங்க தான் விளக்கணும். ஆனால் விஜயகாந்த் மனசாட்சிக்கு விரோதமாக தேமுதிமுக போய் ஒரு கூட்டணியில் இணைந்திருக்கிறது. எந்த காலத்திலும் ஒட்டும் இல்லம் உறவு இல்லைன்னு சொன்ன திமுகவுடன், விடுதலை சிறுத்தைகளுடன், கம்யூனிஸ்டுடனோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடனோ போய் அவங்க சேர்ந்திருப்பது அவர்களே அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் பட்ட பரிவதமான உண்மை.
சார், அதே மாதிரி 2011 தேர்தலில் வந்து திரு விஜயகாந்த் அவர்களை எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அதை திமுக வந்து திரு வடிவேலு வச்சு பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தும் கூட, அதெல்லாம் கேட்டும் கூட திரும்ப அந்த கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னா ஒருவேளை விஜயகாந்த் ரசிகர்களாலே இதை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சார்.
இல்லை, இந்த கூட்டணி வந்து பொருந்தாத கூட்டணி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு முன்கோபக்காரர், அவ்வளோதான். மிகவும் நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கவங்க. நான் அவரோட பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்னுடைய சினிமா உலகத்தில் தனக்கான முத்திரையை படைத்தவர். எல்லாத்த விட இது இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியும் சொல்ல முடியாத ஒரு தகுதி அவர்கிட்ட இருக்குது. கரைவிடாத கைகளுக்கு சொந்தக்காரர். விஜயகாந்த் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, விருதாச்சலத்து எம்எல்ஏ இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. எந்த இடத்துலையும் அவர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு எந்த இடத்துலையுமே அவர் வரல. கரைவிடாத கைகளுக்கு சொந்தக்காரர். அதில் வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பு அவர் மேலே எனக்கு இருக்கு. அப்பேற்பட்ட விஜயகாந்த் நடிகர் சங்க கடனை அடைத்து தனக்கான முத்திரையை பதித்து முதல் முறையாக நின்று 2004 நின்று 10% ஓட்டை பெற்று, அதுக்கப்புறம் அதை பெற்று இதை பெற்று ஜெயலலிதா அம்மாவுடன் சேர்ந்து எதிர்கட்சி தலைவராகலாம் வரலாறுலாம் அருமையான வரலாறு. இதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. பட் இஷ்யூஸ் இப்போ என்னன்னா, எதற்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ, இப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அதே தான். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக எதிர்த்து ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகக்கூடாதுக்காக தான் அந்த கட்சி வெளியே போய் 10 மாவட்ட செயலரை வச்சு வைகோ வர ஆரம்பிச்சார்.
திமுக எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தான்.
அவரே எங்க சரணாகதி அடைஞ்சிட்டார். அதே மாதிரி இவங்களும் போய் சரணாகதி அடைய வேண்டிய தேவை என்ன? இப்போ இவங்க கட்சியிலேருந்து பிரிஞ்சு போனவர் தான் சந்திரகுமார். சந்திரகுமார், பாண்டியராஜன், மாப்பா பாண்டியராஜன், அருண் பாண்டியன் சொல்லி ஒரு 10 பேரை வச்சு துண்டாக பிரித்து ஜெயலலிதா அம்மா ஒரு ப்ளே பண்ணாங்க. அந்த பிளேல வந்து தேமுதிமுகன்னு இவங்க பேர் இல்லாமல் எந்த கட்சியும் சாராதவர்னு சொல்லி சட்டமன்றத்தில் இருந்தாங்க. அப்போ அவர் சந்திரகுமார் போய் எங்கே சேர்றார்? டிஎம்கேல சேர்றாரு.
டிஎம்கே சார்.
அவர் தான் இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தேர்தலுடைய சட்டமன்ற உறுப்பினர். இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தலில் போய் பிரேமலதா சந்திரகுமார் எப்படி பார்த்துப்பாங்க?
ம், ம்.
சந்திரகுமார் என்ன எழுப்பினாரு? கேப்டன் டிவியில் எங்களுக்கு பங்கு இருக்குது, அதை வந்து பொது வழியில் வெளியிடணும், அது மக்கள் சொத்து, விஜயகாந்தினுடைய கட்சி சம்மந்தப்பட்ட பணம்லாம் நாங்கள் வந்து ரத்த சித்தி அந்த கட்சிக்கான நிதியை நாங்கள் சேர்த்துருக்கோம், அதை பற்றி பொது வழியில் வெள்ளை அறிக்கை வெளியிடலாம் குரல் கொடுத்தாங்களா?
ம். நுழைச்சிருக்கோம். ம்.
இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பார்த்துப்பாங்க. இதெல்லாம் முரண்பாடின் உச்சம் தானே.
ம், ம், ம்.
அப்போ விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் விஜயகாந்த் வந்து நல்லா இருக்கிறப்ப அவரை தன்னிடம் இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்களை வைத்து அவருக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்காரு, அவர் ஆகணும் அடிக்கிறாரு, பைத்தியம் பிடிச்சிருச்சு, அவருக்கு சுயநினைவு இழந்துட்டாரு, அவருக்கு பேச வராது, அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து மனநோய் ஆகிட்டாரு.
குடிக்கிறாரு.
இந்த மாதிரி வந்து வேண்டுமென்றே அவரை எரிச்சல் ஊட்டும் விதமாக திமுக அடிமை ஊடகங்கள் செய்தியாளர்களை வைத்து கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவர் கோவப்படுறத ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி போடுவாங்க. அது வந்து ரொம்ப திறமையாக சன் டிவி பண்ணுச்சு.
ம், ம்.
எப்படின்னா, கலைஞர் அவர்களை கைது பண்ணுற, ஜெயலலிதா கைது பண்ணுறப்ப, முத்துக்கருப்பன் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் போய் கைது பண்ணுறப்ப, என்னை கொல்ல வராங்கப்பா, என்னை அடிக்க வராங்கப்பா, ஐயோ என்னை கொல்றாங்களே கொல்றாங்களேன்னு கலைஞர் கத்துனதை ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக திருப்பி திருப்பி ரிப்பீட் போட்டுக்கிட்டே இருக்கிறான்.
ம், ம்.
வாஜ்பாய் அப்படின்னு ஆண்டுட்டு இருக்காரு, என்னடா இப்படி வருது, ஒரு வயசானவங்களை இப்படி பண்ணுறேன்னா ஒரு அனுதாபம் வர மாதிரி சன் டிவியில் ரிப்பீட் அந்த காட்சி, அந்த ரெண்டே ரெண்டு கத்துற காட்சி தான், என்ன கொல்ல வராங்கப்பா, அடிக்க வராங்கப்பா, காப்பாத்துப்பான்னு கலைஞர் கத்துறத லுங்கியோட கத்துவாரு, அதை ரிப்பீட் போயிட்டே இருக்கு.
ம், ம்.
கும்பகோணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 70 குழந்தைகள் இறந்ததுல தீ விபத்துல, அதையும் ரிப்பீட் போட்டு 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 மக்கள் அப்படியே அந்த ஜெயலலிதா ஆட்சியை வந்து வெறுப்பு வருன்ற மாதிரி பண்ணானா இல்லையா?
ம், ம்.
அதே ஃபார்முலா தான் விஜயகாந்துக்கு பண்ணான்.
ம், ம்.
விஜயகாந்த் எப்போதுமே வந்து மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பார். அவருடைய இடக்கூடமாக கேள்வி கேட்டால் இடக்கூடமாக பதில் சொல்லுவார். அவர் மரியாதை கொடுத்து மரியாதையாக பேசுகிற விஷயத்தை விட்டுட்டு அவர் ஏடாகூடமாக கோபத்தில் சொல்கிறார், அதே ரிப்பீட்டு. ஏன்னா பைத்தியம் அடிக்க வர்றாரு விஜயகாந்த், அடிக்க அடிக்க வந்து விட்டார் நம்ம செய்தியாளர், இப்படியே ரிப்பீட் பண்ணி விஜயகாந்த் வந்து சுயநிலை இழந்து விட்டார், அவருக்கு டிசிஷன் மேக்கிங்கில் அவருக்கு நரம்பு தளர்ச்சி வந்துச்சுன்னு சொல்லி பொய்யான பரப்புரை பண்ணி அவரை அவர் புகழுக்கு பங்கம் விளைவித்த அந்த திமுக கட்சியோட கூட்டணி கட்சி வந்து பொருந்தாத கூட்டணி.
ம், ம். சார், இன்னொரு புறம் வந்து திமுக காங்கிரஸ் இடையே வந்து ஒரு பெரும் போரே வந்து போயிட்டு இருக்கு சார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற முழக்கத்தை காங்கிரஸ் தொடர்ந்து வச்சுட்டு வராங்க. அந்த கூட்டணியும் முறியும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு. வாய்ப்பு இருக்கா சார் அதுக்கு?
இப்போ நேற்று வரையும் வந்த விஷயம் என்ன, வேணுகோபால் வந்து என்ன சொல்லிட்டார், யாருமே பொது வழியில் எந்த கூட்டணி பற்றி பதிவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஃப்ளைட்டில் போனார்.
கூட்டணி பத்தி பேசக்கூடாது.
அவர் போன 10 நிமிஷத்தில் மாணிக் தாக்கூர் ஒரு எக்ஸ் வலைதளத்தில் அவனுக்கு பதிவிடுறார், பாரதியார் கவிதையில் பதிவிடுறார். தேடு சோறு தினம் தின்று நிறைய பூடிக்கிற பருவமெய்தி திரைபால பல சைகள் தழுது பல கூற்றுக்கு இறையனமாயும் பல வேடிக்கை மனிதர்கள் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு எம்எல்ஏவோ எம்பியாக இருந்துட்டு செத்துட்டு போகிற மாதிரி நான் இருக்க மாட்டேன், நான் வீரன் அப்படின்றார்.
ம், ம். ம், ம்.
இன்றைக்கி அதுக்கு பதிலே இல்லை.
இன்னைக்கு தான் வாயை திறந்து ஒருத்தர் என்ன சொல்றாரு, யாரு எஸ்சி எஸ்டியோடைய தலைவராக இருக்கக்கூடிய ரஞ்சன் அவர்கள், ரஞ்சன்குமார் வந்து செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக ஒரு கடிதத்தை தலைமைக்கு அமைச்சிருக்காரு.
ம், ம்.
அதாவது அவர் என்ன பண்றாரு பாருங்க, ஒரு ஜாதி பிரச்சனையை கொண்டு வராங்க. எப்படி எப்படிலாம் ப்ளே பண்றாங்க.
<laughs>
என்ன கொண்டாருன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பட்டியலின சகோதரர், அவர் தலைமையில இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியும் திமுக இணைஞ்சு நின்று 30 சீட்டுகளை வென்றெடுத்தால் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய தலைமையில 30 எம்எல்ஏக்களை காங்கிரஸ் கொண்டு வந்துருச்சுன்றது காழ்ப்புணர்ச்சியை தாங்க முடியாம தான் மாணிக் தாக்கூர் பண்றாரு.
ம், ம்.
அவர் மேல் நடவடிக்கை எடுங்க.
ம், ம், ம்.
எப்படி? இது யாருமே யோசிக்காத ஒரு விஷயம்.
சம்பந்தமே இல்லாம இருக்கு சார்.
அவர் போடுறாரு, லெட்டர் போடுறாரு, ராயபுரம் மனு போடுறாரு.
ம், ம்.
திரு தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை பல்டிகுமார் 5 கட்சி தாவிட்டு வந்தவர் தானே, எக்ஸ் தளத்தில் அவர் போடுறாரு.
ம். ம்.
அப்ப இன்னும் நெருப்பு அணைஞ்சாலும் கனல் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இப்போ தேமுதிமுக உள்ள வந்ததுக்கான ரீசன் போறதை பார்த்தா காங்கிரஸ் அநேகமாக அதிலிருந்து கிழண்டி விட்டு வெளியே போய்விடும்.
ம். ம், ம்.
ஏன்னா காங்கிரஸ்க்கு தேமுதிமுக ஏன் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் போனால் நமக்கு அதிகமான சீட்டு கேட்கலான்னு வெயிட் பண்ணாங்க.
சரி. ம், ம்.
இப்போ இவர் புது ட்விஸ்ட் தாவேக்கல சும்மா தூங்கி இந்த விஜய் திடீர்னு போய் விசில் சுத்தம் பாண்டிச்சேரியில் கேட்டுட்டு இருக்காரு.
ம், ம்.
இப்போ ரங்கசாமி ஒரு இது கொடுத்துருக்காரு, என்னன்னா பாண்டிச்சேரியில் நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம், தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து விஜய் கட்சியோட கூட்டணி இருப்போம், என்ஆர் காங்கிரஸும் தாவேக்காவும் சேர்ந்து கூட்டணி போட போகிறோன்னா அப்போ புதுசாக இருக்க, அப்போ காங்கிரஸோடைய பலம் இன்னும் அதிகமாகுது.
தமிழகத்துல புதுசா இருக்கே சார்.
இப்போ காங்கிரஸ் வந்து இங்கே போகிறதா, இப்போ வந்து என்ஆர் காங்கிரஸ் அங்கே எதிரி, இங்கே இப்போ காங்கிரஸ் இதுல வர முடியாது.
ம், ம், ம். கூட்டணி.
ஒரு பிளே பாருங்க, என்ஆர் காங்கிரஸ் இங்கே வந்துருச்சு, இப்போ காங்கிரஸ் தவெக போனால் என்ஆர் காங்கிரஸோட சேர்ந்து வேலை செய்யணும், இங்கே இருக்க என்ஆர் காங்கிரஸ் 2 பேரும் சேர்ந்து வேலை செய்யணும், அப்படியே எகிரி பாண்டிச்சேரி ஒரு 80 கிலோமீட்டர் தள்ளி போனால் 2 பேரும் சண்டை போடணும்.
ம், ம். அங்க
ஸோ முரண்பாடின் உச்சமாக இருக்கிறது. காங்கிரஸ் தவெக போயிடும் நம்பிக்கையில் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகமான ஒரு வாக்குறுதியை கொடுத்து தேமுதிமுக உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஆனால் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து திமுக கூட்டணியில் பயணிச்சதுன்னா அவங்க எந்த இதுலேருந்து யார் சீட்டை பிடுங்கி கொடுப்பாங்க, உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணான்னு ஆக போகுது.
ம், ம். ம், ம்.
ஏன்னா உங்களுக்கு 25 கொடுக்கலான்னு இருந்தால் தேமுதிமுக வந்துச்சு 15 வச்சுக்கோங்க, திரும்ப என்ன உங்களுக்கு வந்து ஏற்கனவே 6 கொடுத்தோம், தேமுதிமுக உள்ள வந்துருச்சு 3 வச்சுக்கோங்க, கம்யூனிஸ்ட் ஏற்கனவே உங்களுக்கு 4 நாள் 4 நாள் கொடுத்தோம், தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சு, நீங்கள் 2 2 குறைச்சி 2 வச்சுக்கோங்க, முஸ்லீம் லீக் போன வாட்டி 3 கொடுத்தோம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க 1 வச்சுக்கோங்க, இது நம்ம ஜவஹர்லால் கட்சி ஒன்று இருக்குல்ல, மதச்சார்பற்ற ஜனதா தளமா, அது நீங்கள் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மதச்சார்பற்ற ஜனதா தளமா இது ஒரு கட்சி வச்சிருக்காருல, நீங்கள் 3 போன வாட்டி கொடுத்தோம் இந்த வாட்டி நீங்கள் 1 வச்சுக்கோங்கன்னு இருக்கிற கூட்டணி கட்சியிலேருந்து எல்லாத்தையும் சுரண்டி தான் கொடுக்க போகிறாங்க.
ம். மாட்டது. ம்.
காங்கிரஸ் வெளியேறினால் தேமுதிமுகவுக்கு சீட்டு கிடைக்கும், இல்லாட்டி தேமுதிமுக குறைந்த எண்ணிக்கையில் நின்று தோற்கும்.
இல்ல சார், இது மேலும் வந்து அந்த கூட்டணிக்கான விரிசல அதிகப்படுத்தா சார்? ஒருவேளை காங்கிரஸ் இங்கே இருந்தாங்கன்னா கூட நீங்க சொல்ற மாதிரி அந்த தொகுதி பங்கீட்டுல மிகப்பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, தேமுதிமுக உள்ள வந்தவொடனே காங்கிரஸ் வெளியே போகிறதுக்கான சமீட்சை இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தைரியமாக அவர் சேர்ப்பாருங்க.
அது எப்படி சமாளிக்க? ம். ஓகே.
ஏன்னா நீங்கள் வந்து தேமுதிமுகன்றது ஒரு 10% ஓட்டு உள்ள ஒரு கட்சியை போயிட்டு இன்றைக்கி ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் மினிமமாக அதுக்கு ஒரு 10 சீட்டு தான் கொடுக்க கேட்பாங்களே. இல்லை, நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுத்தாலும் 8 சீட்டு கொடுக்கணும்ல, அப்போ 8 சீட்டு எங்கேருந்து கொடுக்க முடியும்?
ம், ம். ம்,
இவங்க எப்படி தான் நாங்கள் 188 சீட்டில் நிற்கிறேன்றாங்களே, 130 117 எடுத்தால் தான் பெரும்பான்மை.
பெரும்பான்மை.
போன வாட்டி 133 ஜெயிச்சிருக்காங்க. நாங்கள் 180 வரை 88 வரை நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தன்னுடைய சொந்த தொகுதியிலேருந்து இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய பலம் கம்மியாயிட்டே வரும். ஸோ ஒரு இடியாப்ப சிக்கலை தான் இருக்குது. காங்கிரஸை திமுக கூட்டணிலேருந்து காங்கிரஸ் வெளியில் போயிடுன்ற நம்பிக்கையெல்லாம் தேமுதிமுக உள்ளே போயிருக்கு.
சார், இப்போ ஒருவேளை காங்கிரஸ் டிவிகே நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவா இருக்கும் சார்?
இல்லை, காங்கிரஸ் வந்து ஏன் போகக்கூடாதுன்னு திரு ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாருன்னா, காங்கிரஸ் போனார்னா திரும்ப போயிடுவார், அந்த கூட்டணி பல பலன்னு உடஞ்சிரும்.
ஆனா அவரு தான் நாங்க இந்த கூட்டணியில தான் ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்றாரே சார்.
அது சொல்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த கூட்டணி போனால் இப்போ ஏன்னா திருமாவளவனுடைய மிகப்பெரிய பலம் காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறது தான். ஏன்னா திருமாவளவனுடைய பட்டியலின சகோதரர்கள் ஓட்டு வந்து காங்கிரஸ் அதிகமாக இருக்குது, திருமாவளவனுடைய சிறுபான்மையர் ஓட்டு காங்கிரஸ் அதிகமாக இருக்குது. இப்போ இவங்க அங்கே போயிட்டாங்கன்னா இவரோட ஓட்சார் ஏற்கனவே பங்கமாக இருக்குது. ஏற்கனவே வந்து சீமானும் விஜயும் திருமாவளவன் ஓட்சார் தான் மேஜராக பிரிக்கிறாங்க.
ம்.
சிறுபான்மையர் ஓட்டை கிறிஸ்டின் ஓட்டை அவர் பிரிக்கிறாரு, முஸ்லீம் ஓட்டை இவர் வச்சிருக்காரு. பட்டியலின ஓட்டு வந்து அதிகமாக இனிமேல் விஜய்க்கு தான் போவாங்க. விஜய்க்கு வந்து விக்கிரவாண்டியில் பார்த்த நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நிறைய பட்டியலின சகோதரர் நண்பர்கள் அவருக்கு வந்து ரசிகராக இருக்கிறாங்க.
ம். கிரவுட்.
சீமான் அந்த சைடு இருந்து பிரிக்கிறாரு. அப்படின்றப்ப திருமாவளவனுடைய ஒட்டுமொத்த ஓட்சாரே இந்த 3 பேர் பிரிக்கிறதுனால காங்கிரஸோட இருந்தால் மட்டும்தான் திருமாவளவனுக்கு வெற்றி கொடுக்கும். ஒன்று.
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் வந்து நான் அங்கே போகிறேன்னு போனாங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அனுமதிச்சு அனுப்பிச்சிருவார். காங்கிரஸ் இரண்டாவது உடையும்.
ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம மாணிக் தாக்கூர் தலைமையில் பொன் கிருஷ்ணமூர்த்தின்னு யார் யார் தவெக வேணும் அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்கிற ஒரு கோஷ்டியாக போவோம்.
மாணிக்கம் தாகூர்.
ப சிதம்பரம் தலைமையில் இங்கே ஒன்று இருக்கும். இவங்க போனோடனே திருமாவளவன் அங்கே போனார்னா வன்னியரசை வச்சு திருமாவளவன் கட்சி விடுது ரெண்டாக உடையும்.
ம். ம்.
அந்த சைடு ஒரு கட்சியில் போவாங்க, வன்னியரசு, பாலாஜி, எல்லாம் நம்ம படையூர் பாபு, சிந்தனை செல்வன் சொல்லிட்டு ஒரு 5 பேரை வச்சு இவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருப்பாங்க.
நிக்கக்கூடாது.
இதுதான் எதிர்காலத்தில் நடக்க போகிறது.
சார், இந்த ரெண்டு கூட்டணியிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த உட்கட்சி பூசல் எதுவும் இல்லை, கூட்டணி குழப்பங்கள் எதுவுமே இல்லை, அவங்க வந்து தெளிவா போயிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணியோட வலு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, என்டிஏ கூட்டணி இன்றைக்கி மார்ச் 1ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் வராரு. மறுபடியும் வந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் எப்படி வந்து செங்கல்பட்டில் மதுராந்தகத்தில் பெரிய பொதுக்கூட்டத்தில் எங்களுடைய பலத்தை நிரூபித்தோமோ அதே மாதிரி மறுபடியும் நிரூபிக்க போகிறோம்.
பொதுக்கூட்டம்.
இன்னும் வந்து எந்தெந்த சின்ன சின்ன கட்சிகள் வருதோ எல்லோரும் இணைத்து திமுக வீழ்த்தணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோளும் எல்லாரும் ஒன்றாக செயல்படுகிறோம். இப்போ கூட கோயம்புத்தூர் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய மாநிலத்தில் எங்களுடைய அகில இந்திய மகளிர் மாநிலத்தில் வானதி சீனிவாசன் அவர்களும் அஇஅதிமுக சேர்ந்த வளர்மதி மேடம் அவர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சரஸ்வதியும் இணைந்து போராட்ட களத்தில் வந்தாங்க. ஸோ கூட்டணி ஜெல் மிக அருமையாக ஆகியிருக்கிறது. அடிமட்டத்தில் எல்லாருமே உள்ளே இறங்கி வேலை செய்கிறோம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை வருகிற தேர்தலில் பெறும்.
தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.